அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நீங்க பிறந்த மாதத்தை வைத்து உங்களுக்கு என்ன மாதிரியான திறமைகள் இருக்கு, நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் முடிக்கிற அளவுக்கு சக்தி இருக்கு, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல குணங்கள் என்ன, கெட்ட குணங்கள் என்ன, உங்க லைஃப்ல என்ன மாதிரியான தொழில் வேலை மிகப்பெரிய முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. உங்களுடைய பிறந்த மாதம் மட்டுமே போதும், உங்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஜனவரி மாதம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப குளிர்ச்சியாகவும் ரொம்பவும் சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு மாதம். அந்த மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் எப்படின்னா பாருங்கள், ரொம்ப கம்பீரமாக இருக்கிறாங்க ஒரு ஆஃபீஸில் அப்படின்னா நீங்கள் எப்படிப்பட்டவங்க? தலைமை குணம், அதாவது லீடர்ஷிப் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே ஒரு குறிப்பிட்ட புதிய ஆங்கிளில் நீங்கள் யோசிப்பீங்க. எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் அந்த காரியத்தை நடத்தியே தீருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு வல்லமை உங்ககிட்ட இருக்கும். மேலும் நீங்கள் வந்து ரொம்பவும் சுதந்திரமானவர்களாக இருப்பீங்க. ஒருத்தர்கிட்ட சார்ந்தும் இருக்க மாட்டீங்க, உங்ககிட்டையும் யாரும் சார்ந்து இருக்கிற மாதிரி வச்சுக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்தும் கவுத்துன்னு செய்யாமல் ஆராய்ந்து தான் நீங்கள் செய்வீங்க. பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக பாரம்பரியமான ஒரு விஷயங்களை கொண்டாடுறாங்க. அதனால் பாரம்பரியம் தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு நாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதுக்காகவும் யாருக்காகவும் பழமையும் பாரம்பரியமான தொடர்புடைய விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அடுத்த மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம். சொல்லும்போதே கொஞ்சம் கிளுகிளுப்பாக இருக்குது. ஏன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆங்கில வருடத்தில் காதலர்கள் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் அன்பு அதிகமாக வச்சுருப்பீங்க, உணர்வுபூர்வமாக இருப்பீங்க. அன்புக்காக நீங்கள் எதையும் செய்வீங்க. அன்பு உங்கள் மேலே ஒருத்தர் உண்மையாக வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் அடிமையாகவே இருப்பீங்க. அந்த அளவுக்கு அன்புக்காக நீங்கள் ரொம்ப ஏங்குவீங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பீங்க. ரொம்ப மேன்மையான எண்ணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க. என்னதான் வசதியில் ஒருத்தவங்க ரொம்ப கீழே இருந்தாலும் அவங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் உயர்ந்த நிலையில் இருக்கும், ஒரு ராஜாவுக்கு சமமாக. அந்த அளவுக்கு மேன்மையான எண்ணங்கள் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும் நீங்கள் பிப்ரவரியில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா. அது மட்டும் இல்லைங்க, உலகம் சுற்றும் வாலிபர், அதுபோல் உலகத்தை சுற்றி பார்க்கறது ஒரு ட்ராவல் மைண்ட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே போல் ரொம்பவும் நகைச்சுவை உணர்வு உங்களுக்கு மிகுதியாக இருக்கும். ரொம்ப ஹியூமர் சென்ஸ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்த மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்ச். மார்ச் மாதம் ஸ்பெஷல், ஸோ க்யூட். ரொம்ப குறும்புத்தனமாகவும் ரொம்ப புத்திசாலியாகவும் நீங்கள் இருப்பீங்க. மார்ச் மாதத்தில் நீங்கள் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு குறும்புத்தனத்துக்கு அளவே இருக்காது, ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே பிளான் பண்ணி பண்ணுவீங்க.
எடுத்தும் கவுத்தும் பண்ண மாட்டீங்க. சரியான கணக்கிடுதல், திட்டமிடுதல் உங்களுக்கு நல்லா இருக்கும். மேலும் நீங்கள் புகழின் உச்சியில் அமையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதம் மார்ச் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் சம்பாதிப்பதில் நீங்கள் ஒரு வல்லவர்கள், ரொம்ப திறமசாலி அப்படின்றாங்க. அடுத்த மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்கன்னா ரொம்ப அக்கறையாக இருப்பீங்க. தன் மீதும் தன்னை சார்ந்தவர்கள் மீதும் ரொம்ப அக்கறை இருக்கும் உங்களுக்கு. வலிமையானவர்களாக நீங்கள் இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிவாத தன்மை உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எல்லாரையும் கட்டளை போடணும், ரூலிங், எல்லாரையும் ரூல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்கு புத்தி கூர்மை ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே புதிதாக யோசிக்கிற வல்லமை உங்களுக்கு இருக்கும். அடுத்த மாதம் மே மாதம். மே மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவும் காதல் உணர்வு பற்றவர்களாக இருப்பீங்க. யதார்த்தமான ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கலகலப்பாக இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் எல்லாரையும் வச்சுருப்பீங்க. காதல் உணர்வு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதில் கைவழித்தாலும் நீங்கள் எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அந்த துறையில் புகழை அடைஞ்சே திருவீங்க. புகழை அடையக்கூடிய விஷயங்கள் நீங்கள் அதிகமாக செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு மிகவும் மரியாதை கொடுப்பீங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வயதில் பெரியவர்களுக்கும் எல்லோருக்கும் மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு இருக்கும். எப்பொழுதும் நண்பர்களுடனே கலகலப்பாக நீங்கள் இருப்பீங்க. அடுத்த மாதம் ஜூன் மாதம். ஜூன் மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. காதல் உணர்வு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். மேலும் நீங்கள் கொஞ்சம் பொறாமை குணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னம்பிக்கை கொஞ்சம் குறைவாக இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படுவீங்க. ரொம்பவும் தைரியசாலியாக நீங்கள் இருப்பீங்க. ஜூலை மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா யாரும் அவ்வளோ எளிதாக புரிஞ்சிக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட நிறைய ரகசியமான விஷயங்கள் இருக்கும். ரொம்ப அமைதியான குணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க்குங்க. எந்த ஒரு வேலை எடுத்தாலும் அந்த வேலையை முடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வல்லமை இருக்கும். ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. யாராவது ஒருத்தர் தப்பு செஞ்சாங்கன்னா அந்த தப்பு மன்னித்து ஏற்றுக்குவீங்க. மற்றவங்களை பழி வாங்கணும்னு என்ற உங்களுக்கு சுத்தமே இருக்காது. மற்றவங்களை மதிக்கணும்னு ஒரு எண்ணம் ரொம்ப ஆழமாக இருக்கும். அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம். ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், எவ்வளோ பேருக்கல்ல பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு தள்ளிட்டு போகிறாரு. அந்த அளவுக்கு கடின உழைப்பாளியாக இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எதுலேயும் தைரியமாக துணிச்சலாக இறங்கி எந்த ஒரு பயமும் இல்லாமல் அந்த விஷயத்தை செய்வீங்க. வாழ்க்கையில் உறுதியான முடிவுகளை எடுப்பீங்க. ஸ்ட்ராங் டெசிஷன் பர்சன் அப்படின்னா நீங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு வந்து நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கும். தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையுமே அக்கறையுடன் நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் சுதந்திரமாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே புதுவிதமாக யோசிக்கிற திறமை உங்களுக்கும் இருக்கும்.
அடுத்த மாதம் செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், இவங்களும் ஒரு லீடிங் கெப்பாசிட்டி தான். ஆளுமை திறன், இவங்களுக்கும் ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை. இந்த விஷயத்தில் இவங்க ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. விட்டு கொடுக்குற மனப்பான்மை இவங்களுக்கு இருக்கும். எதிலையுமே வெற்றி கொடி நாட்டணுன்ற எண்ணம் இவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கடவுள் பக்தி அதிகமாக இருக்கும். நான் இந்து கடவுள் மட்டும் சொல்லலை, கடவுள் பக்தி ஆன்மீகத்தில் இவங்களுக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உலகத்தில் இருக்கிற எந்த மதத்தவராக இருந்தாலும் சரி, இந்த மதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மதத்தில் ஈடுபாடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அடுத்த மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப புதுவிதமாக நீங்கள் யோசிப்பீங்க, அப்டேட்டடாக இருப்பீங்க. அதே போல் ரொம்பவும் நட்புணர்வோடு பழகுவீங்க. ஃப்ரெண்ட்லி மேனர், நீங்கள் வந்து எல்லாரையும் ஒரு நட்பாக பழகுவீங்க. மேலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையாவது ஒன்றை அடைந்தே தீர வேண்டும், எதையாவது ஒன்று சாதிக்கணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஆர்குமெண்ட்ஸில் நீங்கள் வந்து பெரிய ஆளாக இருப்பீங்க. அதே போது ஆர்குமெண்ட் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பேட் ஹேபிட்டாகவே இருக்கும். யாராவது உங்களை ஏதாவது சொல்லிட்டாங்களா அவங்கள பழி தீர்க்கணும், அவங்களுக்கு ஏதாவது பழி வாங்கணுன்ற எண்ணம் இருக்கும். மேலும் நீங்கள் இருக்கிற துறையில் தலைவராக இருக்க வேண்டிய வல்லமை உங்களுக்கு இருக்குது. அந்தளவுக்கு ஒரு லீடர், ஒரு ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாக வர அளவுக்கு சக்தி உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம். நவம்பர் மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கற்பனை திறன் ரொம்ப அதிகமாக இருக்கும். பழகவும் ரொம்ப இனிமையானவராக இருப்பீங்க. நீங்கள் வந்து எமோஷ்னலாக இருப்பீங்க, உணர்வுபூர்வமாக இருப்பீங்க, நேர்மையாகவே யோசிப்பீங்க, உணர்ச்சிக்கு அதிகமாக இடம் கொடுப்பீங்க. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீச்சராகவும் குருவாகவும் விளங்குவீங்க. விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு தான் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. அடுத்த மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம். ஒரு வருடத்தின் கடைசி மாதம் டிசம்பர் மாதம். டிசம்பர் மாதத்தில் நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் சுதந்திரமான எண்ணம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தானும் சுதந்திரமாக இருக்கணும், தன் கூட இருக்கிறவங்களும் சுதந்திரமாக இருக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் எதையாவது யதார்த்தமாக யோசிப்பாங்க. மேலும் இவங்க வாழ்க்கை வந்து நிலையான ஒரு வாழ்க்கையாக இருக்கணும். சில நேரங்களில் வந்து பொறுப்பு சம்பந்தமான விஷயங்களும் கவனம் குறைவாக இருப்பாங்க. அளவுக்கு அதிகமாக தன்னம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றியும் நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.